வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோல நாம தேங்காயை சாப்பிடறதுனால என்னென்ன மருத்துவ பயன்கள்லாம் நமக்கு கிடைக்குது அதை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். தினமும் கொஞ்சமா தேங்காயை மென்னு சாப்பிடுறவங்களுக்கு தேங்காயில இருக்கிற கொழுப்பு அண்ட் எண்ணெய் பொருட்கள் ரத்தத்துல கலந்து தோலோட பளபளப்பு தன்மையை கூட்டுது. தேங்காயில புரதம் அண்ட் செலினியம் சத்துக்கள் அதிகமா இருக்கு. இவை முடி உதிர்றது, முடி அடர்த்தி குறையிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாம தடுக்கும். தேங்காயில இருக்கிற நீர்ச்சத்து உங்களோட உடல் அண்ட் சருமத்தை பாதுகாக்குது. அதை தவிர்த்து சருமத்துல ஈரப்பதத்தை அதிகரிச்சு வறட்சியை குறைக்குது. காக்காய் வலிப்பு உள்ளவங்க அதோட வலிப்பு தன்மையை குறைக்கிறதுக்கு தேங்காயை பயன்படுத்தலாம். தேங்காயில கிட்டத்தட்ட 61% வரை நார்ச்சத்து இருக்குதுங்க. அது மட்டும் இல்ல, இது செரிமானத்துக்கு தேவையான என்சைமனை அதிகரிச்சு உங்களோட உணவுகள் எளிதில செரிமானம் ஆகுறதுக்கு உதவி பண்ணுது. இன்னைக்கு நிறைய பேர் பிரச்சனையா பார்க்கிறது இளமையில நரைக்கிறது, முடி உதிர்றது, முடியோட அடர்த்தி குறையிறது இந்த மாதிரி தான் இல்லையா? இதனால அவங்களுடைய மனநிலையை தவிர்த்து உடல்நிலை சோர்வடையும். இதை போக்குறதுக்காக தேங்காயில இருக்கிற புரதம் அண்ட் செலினியம் சக்தி உங்களோட கூந்தலோட அழகை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும். தேங்காயை சாப்பிடுறது மூலமா உங்களுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும். சிறுநீரக தொற்று உள்ளவங்க டெய்லி காலையில வெறும் வயிற்றுல தேங்காயை சாப்பிடுங்க. இதனால தொற்றுக்களால் ஏற்படுற பாதிப்புகள் படிப்படியா குறையும். ஒரு துண்டு தேங்காய டெய்லி சாப்பிடுறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, எடை இழப்புக்கு ஹெல்ப் பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும், இதய நோய் தடுக்கப்படும், எலும்புகள் மற்றும் பற்கள் வலுப்பெறும், புற்றுநோயை தடுக்கும், சர்க்கரை நோய் கட்டுப்படும், செரிமான ஆரோக்கியம் மேம்படும். ஆகவே இவ்ளோ பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த தேங்காயை நீங்க உணவுல மட்டும் இல்ல வெறுமனையாவும் நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஆஹா, நம்ம டெய்லி யூஸ் பண்ற தேங்காயில இவ்ளோ பெனிஃபிட்ஸ் இருக்கான்னு நீங்க ஆச்சரியப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இது நிறைய பேருக்கு பயனுள்ளவையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. அண்ட் நீங்க இந்த தேங்காயை யூஸ் பண்ணி பார்த்துட்டு, அதாவது நான் சொன்ன மாதிரி வெறும் வயிற்றுல எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒவ்வொரு உணவுப் பொருளோட பெனிஃபிட்ஸ் பத்தி அண்ட் அது மட்டும் இல்ல அதோடைய சைட் எஃபெக்ட்ஸ் என்ன, நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, எல்லாத்தையும் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கிறேன் அடுத்து ஒரு உணவுப் பொருளோட. அதுவரை நன்றி, வணக்கம்.